ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்டில் மூணு விதமான வண்ணத்தில் நித்திய கல்யாணி பூ இருக்குது. அதுவும் மூணு இன்றைக்கி ஒரே டைமில் பூத்துருக்கு. பார்க்கலாமா? இல்லைன்னா ஒன்று பூக்கும், இன்னொன்று பூக்காது. இன்றைக்கி மூணுமே ஒரே நேரத்தில் பூத்துருக்கு. மொதல் ஒன்று நல்ல வெள்ளை கலர் தான். நடுமத்தில் லைட்டாக எல்லோ தெரியும், பட் அது அவ்வளோ கிளியராலாம் தெரியாது, பியூர் ஒயிட்டு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் பிங்க்கு, இதுவும் சூப்பராக இருக்கும். அடுத்தது என்ன அப்படின்னா நல்ல ரெட்டு, நல்ல ஒரு டார்க் ரெட்டு. எப்பயுமே இந்த பிங்க் கலர் அதிகமாக பூக்கும், ஒயிட் அதிகமாக பூக்கும். ரெட்டு இப்போ தான் மொத மொதல் ஒரு பூ பூத்துருக்கு. மூணு செடியுமே ஒரே நேரத்தில் இன்றைக்கி பூத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா கலர்லேயுமே இது நிறைய கிடைக்குது. அது எல்லாமே நீங்கள் வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரே தொட்டியில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன தொட்டிலே வளர்க்கலாம். இதுக்கு அதிகப்படியான உரங்கள் எதுவுமே தேவையில்ல. இதை ஒரு ஒரு சின்ன குச்சி கட் பண்ணி வச்சிங்கனாலும் வரும். இல்லை அப்படின்னா அந்த செடி வாங்கி வைக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த பூவிலேருந்து விதைகள் வரும். அந்த விதைகள் காஞ்சதை எடுத்து, அதாவது ஜீரகம் மாதிரி சின்னதாக இருக்கும், அதை எடுத்து போட்டாலும் சூப்பராக வரும்.